Hello friends, welcome to Kala's Food Hub. இன்றைக்கி நம்ம சேனலில் மட்டன் வறுவல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். மட்டன் வறுவல் செய்கிறதுக்கு ஒரு பொடி ரெடி பண்ணிக்கலாம். அடுப்பில் ஒரு வடைச்சட்டி வச்சு 1 டீஸ்பூன் மல்லி, அரை டீஸ்பூன் மிளகு, இதை அடுப்பை சிம்மில் வச்சு வறுத்துக்கலாம். மல்லி மிளகு லேசாக வறுபட்டுருச்சு. சோம்பு கொஞ்சமாக போட்டுக்கலாம். சீரகம் 1 டீஸ்பூன். அடுப்பை சிம்மில் வச்சு வறுத்துக்கலாம். 3 மிளகாய் வத்தலை கிள்ளி போட்டுக்கலாம். லேசாக வறுத்துக்கலாம். எல்லாமே நல்லா வறுபட்டுருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இது நல்லா ஆறட்டும். மட்டன் வறுவல் செய்கிறதுக்கு அடுப்பில் ஒரு குக்கர் வச்சு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு மிளகாய் வத்தலை கிள்ளி போட்டுக்கலாம். கொஞ்சமாக சீரகம். 300 கிராம் மட்டன் பொடியாக வெட்டி மஞ்சள் பொடியில் கழுவி எடுத்து வச்சுருக்கிறேன். இதை சேர்த்துக்கலாம். இஞ்சி பூடு பேஸ்ட் 1 டீஸ்பூன் போட்டுக்கலாம். நல்லா கலந்துக்கலாம். கறி நல்லா வதங்கட்டும். மஞ்சப்பொடி கொஞ்சம் போட்டுக்கலாம். கறிக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். கறி நல்லா வதங்கிருச்சு. கறி வேக வைக்கிறதுக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா கொதி வந்துருச்சு. குக்கரை மூடிக்கலாம். வெயிட் போட்டுக்கலாம். ஒரு சவுண்ட் வந்துருச்சு. அடுப்பை சிம்மில் வச்சுக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சு 10 நிமிஷம் ஆகுது. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். கேஸ் ரிலீஸ் ஆயிடுச்சு. குக்கரை திறந்து பார்க்கலாம். கறி நல்லா வெந்துருச்சு. இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். அடுப்பில் ஒரு அடிகனமான வடைச்சட்டி வச்சு நல்லெண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். முந்திரி பருப்பு போட்டுக்கலாம். முந்திரி பருப்பு நல்லா செவக்கட்டும். முந்திரி பருப்பு நல்லா செவந்துருச்சு. சின்ன வெங்காயம் கட் பண்ணதை போட்டுக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிருச்சு. வறுத்து ஆறினோடனே அந்த ஜாமானெல்லாம் மிக்சியில் பொடி பண்ணி வச்சுருக்குறோம். இந்த பொடியை போட்டுக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சு கிளறி கொடுத்துக்கலாம்.
குக்கரில் நம்ம வேக வச்சு வச்ச கறியை போட்டுக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். உப்பு உரப்பு செக் பண்ணிக்கலாம். எல்லாமே கரெக்டாக இருக்குது. அடுப்பை சிம்மில் வச்சிடலாம். அடுப்பை சிம்மில் வச்சு 5 நிமிஷம் ஆகுது. மட்டன் சுக்கா இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா சுடுசாதத்தோடையும் பிணைஞ்சு சாப்பிட்லாம். பிரியாணிக்கு சைட் டிஷ்ஷும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அடுப்பை சிம்மில் வச்சு 10 நிமிஷம் ஆகுது. சுவையான மட்டன் சுக்கா ரெடி. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தனா Kala's Food Hub சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you friends.